Hello, welcome to Rng Nagai. இப்போ உங்களுக்கு வீடியோவில் என்ன காமிக்கிறேங்கிறது தெரியும். ஒயர் கூடை தான் பார்க்குறீங்க. இது நரம்பு கூடை, குரோஷா ஒயர் கூடை. இது வந்து ஒரு ஆர்ட்ரு வந்தது, மார்க்கெட் போகிறதுக்கு காய் வாங்கிறதுக்குன்னு ஒன்று போட சொன்னாங்க. அதான் ஃப்ரெண்ட்ஸ் இது போட்டிருக்கேன். பாருங்கள், உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அடி நல்லாவே பெருசாக போட்டிருக்கேன். ரெட் அண்டு சாண்டலில் போட்டிருக்கேன். இது வந்து பிடியும் பாருங்கள், ஒரே கலரில் போடாமல் இப்படி கலந்தும் போடலாம். இந்த ஒயர் போட்டிருக்கேன், இப்படி போட்டிருக்கேன். கலர் ரெண்டு கலர் மாற்றி போட்டிருக்கேன். பிடி வாத்து போட்டு டிசைன் வாத்து போட்டிருக்கேன். இந்த டிசைன் இது வேணால் ஒரு வீடியோவில் போடுறேன். பாருங்கள், நல்லா பெருசாக இருக்கும் கூட. உங்களுக்கு யாருக்காவது வேணும்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். நல்லா இருக்காங்கிறத சொல்லுங்கள் கமெண்ட்டில். மறக்காமல் எங்கள் வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.